உனக்கு இனி வாழ்வில் கிடைக்கப் போகின்ற ஒவ்வொரு நன்மைகளாக தெளிவாக கூறுகின்றேன். என் வாக்கை கேட்டுக்கொள். எந்த அளவிற்கு பணம் இருந்தாலும் மன அமைதி இல்லாமல் போனால் வாழ்க்கை முழுமையடையாது. கோபமோ பொறாமையோ பதட்டமோ இவை எது உன்னிடத்தில் இருந்தாலும் உடனடியாக குறைத்து கொண்டு சிந்தனையை தெளிவாக்கும் பட்சத்தில் இரவு நிம்மதியாக உன்னால் உறங்க முடியும். குறைய வேண்டிய தீமைகள் குறைந்து பெருக வேண்டிய நன்மைகள் இப்பொழுது உன் வாழ்க்கையில் பெருகப் போகின்றது. முதல் நன்மையாக மன அமைதி கிடைக்கும், பெற்றுக்கொள். நோயின்றி வாழ்வதுதான் மிகப்பெரிய செல்வம். உடல் உறுதியும் மன உறுதியும் சேர்ந்து இருக்கும் பொழுதுதான் செயல்பாடுகள் திறம்பட நடக்கும். சீரான உணவும் சரியான தூக்கமும் முதல் அடித்தளம் உடல் ஆரோக்கியத்திற்கு. இனி உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நோயும் இல்லாமல் உடலும் மனமும் உறுதியோடு செயல்படும், உடல் ஆரோக்கியத்தை பெறும். இது உனக்கு கிடைக்கப் போகின்ற இரண்டாவது நன்மை. குடும்ப உறவுகளில் அன்பும் புரிதலும் மன்னிப்பும் இருக்க வேண்டும். வீட்டில் சிரிப்பும் அமைதியும் நிறைந்தால்தான் அது தெய்வ ஆலயம். இது வாழ்க்கையின் அழகான நன்மை. குடும்பத்தில் ஒற்றுமை உன் வாழ்வில் கிடைக்கப் போகின்ற மூன்றாவது நன்மை. உண்மையான நண்பர்களும் அன்பான உறவுகளும் அருகில் இருந்தால் வாழ்க்கையே சொர்க்கமாக மாறும். சிரமத்திலும் உன்னை விட்டு போகாமல் உன்னோடு நிற்பவர்கள்தான் நம்பிக்கையானவர்கள். அவர்கள்தான் இறைவனால் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஆசீர்வாதம். நான் இருக்கின்றேன் என்று சொல்லும் ஒருவருடைய அன்பு உன்னுடைய வாழ்க்கையே மதிப்புள்ளதாக மாற்றும். அப்படிப்பட்ட உண்மையானவர்களை, உண்மையான உறவுகளை நான் உன் அருகில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இது அடுத்த நன் செல்வத்தோடு செழிப்போடு வாழக்கூடிய வாழ்க்கையின் உண்மையான நன்மையான அடையாளம் எது தெரியுமா? பணம் மட்டும்தான் வாழ்க்கையின் நோக்கம் அல்ல என்று தெரிந்து கொண்டு வாழ்வதுதான். அது முழு சுதந்திரத்தை எப்பொழுதும் அளிப்பதில்லை. தேவைக்கு போதுமான வருமானமும் கடனின்றி வாழ்வதும் தன்னம்பிக்கையோடு உழைப்பதும் தான் உண்மையான நன்மையான பொருளாதார வாழ்க்கையின் அடையாளம். போதும் என்கின்ற மனம்தான் பொன் செய்கின்ற மருந்து. தேவைக்கு அதிகமாக எதையும் வைத்து கொண்டால் அது நிம்மதியை தராது. தேவைக்கு போதுமான வருமானமும் கடனின்றி வாழ்ந்தாலும் நம்பிக்கையோடு உழைத்தாலும் அதுவே நன்மை தரும் அடையாளம். அது நீ பெறக்கூடிய அடுத்த நன்மை. இறைவனின் மீது நம்பிக்கை, அந்த பிரார்த்தனை நிறைவேறும் என்கின்ற அந்த உள்ளுணர்வு உன்னை எப்பொழுதும் பாதுகாக்கும். ஆன்மீக வாழ்க்கையே அழகான ஆழமான அமைதியோடு நீ இனி வாழப்போகின்றாய். நான் மட்டுமல்ல, எனக்குள் இறைவன் வசிக்கிறார், இருக்கிறார் என்று உணரும் பொழுது வாழ்க்கை அந்த இடத்தில்தான் பிரகாசமா அடைய தொடங்குகின்றது.
உன்னிடம் எப்பொழுதும் பொறுமையும் பணிவும் அன்பும் நேர்மையும் இருக்குமே ஆனால் அது உன் வாழ்க்கையை உயர்த்தக்கூடியது. நல்ல மனநிலை கொண்டவர்கள் எங்கு சென்றாலும் ஒளியை தானாக பரப்புவார்கள். அதுபோல நீ எங்கு சென்றாலும் இனி தானாக ஒளி பரவும். யாரையும் காயப்படுத்தாமல் இருப்பது தெய்வீகத்தின் நன்மையை பெறக்கூடிய வழி. ஒருவரின் வாழ்க்கை பிறருக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பிரயோஜனமாக இருந்தால் அதுதான் உண்மையான வெற்றி. உன்னுடைய இலக்கை நோக்கி இனி நீ முன்னேறுவாய். ஒவ்வொரு நாளும் அர்த்தமுள்ள நாளாக உன் வாழ்க்கையில் இனி மாறும். வளர்ச்சியின் அறிகுறியை இப்பொழுதே காண்பாய். உன் இலக்கு எதுவோ அதை நீ அடைந்திடுவாய். வெற்றி மேல் வெற்றி இனி உன் வாழ்க்கையில் வந்து குவிய ஆரம்பிக்கும். தெய்வீக நன்மை உன் வாழ்க்கை பெறும் நேரம் இது. நல்லது நடக்கும்.